மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருவிக நகர் தொகுதி சென்னை மாநகராட்சி வார்டு எண் 73 அம்மையம்மாள் தெருவில் ஏற்கனவே இயக்கத்தில் இருந்த நவீன மின்மாற்றியிலிருந்து மின்பளுக்களை பிரித்து கூடுதலாக புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. தற்போது 2 மின்மாற்றிகள் மூலம் அப்பகுதிக்கு சீரான மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தாயங்கவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய கோரிக்கையை ஏற்று புதிய மின்மாற்றி அமைப்பதற்கான அனைத்து நடவடிக்கையும் எடுத்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சருக்கு தங்கள் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதைப் போலவே கடந்த காலங்களில் திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் வார்டு எண் 71 ஆரம்பித்து வார்டு எண் 76 வரையில் சுமார் 31 இடங்களில் இதைப் போலவே புதிய மின்மாற்றிகள் அமைத்து தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சரிடம் அவரிடம் கேட்டிருந்தேன். அதன் அடிப்படையில் வார்டு எண் 71 பெரம்பூர் ஐ ரோட், நெல்வயல் சாலை, முத்துக்குமாரம் சாமி தெரு, சுப்பிரமணியன் தெரு, மேட்டுப்பாளையம் எலியன் தெரு, கர்நாடிக் மில் குடியிருப்பு, அதே போலவே வார்டு எண் 73 பிரகாஷ் ராவ் காலனி, வார்டு எண் 74 பிரிஸ்லி நகர், வார்டு எண் 75 சுப்பராயன் நாலாவது தெரு, வார்டு எண் 76 படவட்டம்மன் கோயில் தெரு, கண்ணப்பன் தெரு, வெங்கடேசபத்தன் தெரு, குட்டி தெரு, வெங்கட்டம்மாள் சமாதி தெரு ஆகிய 14 இடங்களில் புதிய மின்மாற்றி அமைக்கும் பணி முடிவுற்று மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அதற்காக மாண்புமிகு அமைச்சருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் சொன்ன இந்த 14 இடங்களை தவிர மேலும் 16 இடங்களில், குறிப்பாக வார்டு எண் 71 Chennaiah new colony, school road, Anandavelu தெரு, ராஜேஸ்வரி தெரு, ஜெகதம்பாள் தெரு, அதே போல வார்டு எண் 72 அம்பேத்கர் 2வது தெரு, திருவிக்கா நகர் 8வது தெரு, தாஸ் நகர் 2வது தெரு, தாஸ் நகர் 8வது தெரு, அதே போல வஉசி நகர் 12வது தெரு, வாசுகி நகர் ஏ பிளாக், ஜோசப் தெரு, அதே போல வார்டு எண் 73 பென்ஷனர்ஸ் வார்டு எண் 73 பென்ஷனர்ஸ் லேன், கிரே நகர் 2வது தெரு, அதே போல வார்டு எண் 74 டேங்க் பண்ட் ரோடு, வார்டு எண் 76 நாராயண மெஸ்ஸி தெரு ஆகிய 16 இடங்களில் புதிய மின்மாற்றி அமைக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இல்லை, உட்பட 10 நம்பர் 15 நம்பர் சொல்லுங்க.
அந்த பணியை விரைந்து முடித்து தருமாறு கேட்டு, அதே போல வார்டு எண் 72 கஸ்தூரிபாய் காலனியில் புதிய மின்மாற்றி தற்போது வரை மதிப்பீட்டு நிலையிலே இருக்கின்றது. எனவே அதையும் விரைந்து முடித்தருமாறு மாண்புமிகு அமைச்சரிடம் தங்கள் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் அதிகரித்து வருகின்ற மின் தேவையை கவனத்திலே கொண்டு அங்கே புதிதாக 31 புதிய மின்மாற்றிகள் அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டு அதில் 14 முடிக்கப்பட்டிருக்கின்றன. 16 பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒன்று திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்றன. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 16 பணிகளையும் விரைந்து முடிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டிருக்கின்ற அந்த ஒரு பணியும் விரைவாக பணிகளை தொடங்கி அதையும் விரைந்து முடிப்பதற்கு துறை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு தாயகம் கவி.
மாண்புமிகு அமைச்சர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதைப் போலவே திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் புதிய நவீனமயமான RMUக்களை ஆங்காங்கே ஒரு சில இடங்கள் அமைத்திருக்கிறார்கள். எனவே அந்த புதிய நவீனமான RMUக்களை திருவிக நகரின் சட்டமன்ற தொகுதியில் அனைத்து இடங்களிலும் அமைத்து தருவார் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரிடம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த 4 ஆண்டுகளில் சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் புதிதாக 5433 புதிய RMUக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினர் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த பகுதியில் அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இருக்கா?
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மலைப்பகுதிகளில் அரசு சிறப்பு கவனம் செலுத்தி சீரான மின் விநியோகத்திற்கான உரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மின்மாற்றிகளுடைய எண்ணிக்கையை கவனத்திலே கொண்டு துறையினுடைய அதிகாரிகளிடத்திலே எடுத்து சொல்லி 3 புதிய அலுவலகங்களை கேட்டிருக்கின்றார். இந்த ஆண்டு 3 அலுவலகங்கள் முடியாவிட்டாலும் கூட முன்னுரிமை கொடுத்து முதல் கட்டமாக 1 அல்லது 2 இந்த ஆண்டு எடுத்துக்கொள்வதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கும். மீதம் இருக்கக்கூடிய அந்த 2 பகுதியிலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அங்கே கூடிய மின் இணைப்புகளுடைய எண்ணிக்கை, மின்மாற்றிகளுடைய எண்ணிக்கையை கவனத்திலே கொண்டு குறைந்தபட்சம் 140 மின்மாற்றிகள் இருந்தால் புதிய அலுவலகம் தொடங்குவதற்கான அரசு கருத்துரு இருக்கிறது. எனவே அதை முன்னுரிமை கொடுத்து அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கும்பகோணம் தொகுதிக்கு இதுவரையிலும் விவசாயிகளுக்கு ஒரு 500 விவசாயிகளுக்கு பம்பு செட்டு இலவசமாக வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். அங்கே இருக்கிற ஒரு 20 ஊராட்சிகள் சோழபுரம், நீலத்தநல்லூர், திருநல்லூர், அத்தியூர், அகரத்தூர், உத்தமதானி, குருகூர், களம்பரம், கோயிலாச்சேரி, கள்ளப்புலியூர் போன்ற பல்வேறு ஊராட்சிகளுக்கு குறைந்த மின்னழுத்தம் இருக்கிற காரணத்தினால் ஒரு துணை மின் நிலையம் வேண்டும் என்று கேட்டிருந்தோம். மாண்புமிகு அமைச்சருடைய அவருடைய துறைக்கு வந்திருக்கிறது. அது மாவட்ட ஆட்சியருடைய கருத்துரு கேட்டிருக்கிறார்கள். அங்கே உத்தமதானியில் இடம் இருக்கிற காரணத்தினால் அந்த இடத்தினை தேர்வு செய்து எண்டோஃபார்ம் வழங்கி இந்த கூட்டத்தொடரிலே அனுமதி வழங்குவார் என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் ஏற்கனவே இது குறித்து வேண்டும் என்று கோரிக்கையை வைத்திருக்கின்றார். இந்த ஆண்டு புதிதாக தேவைப்படுகின்றங்கள் துறையின் சார்பாக கருத்துருக்கள் பெறப்பட்டு அதிக இடத்தில் அதற்கான பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். மாண்புமிகு உறுப்பினர் சுட்டிக்காட்டி துணை மின் நிலையம் அரசுக்கு துறைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. துறையினுடைய கருத்துரு வரப்பெற்ற பிறகு முன்னுரிமை அடிப்படையில் அரசு பரிசீலிக்கும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்ற பகுதியில் எங்களுடைய துறையினுடைய அலுவலர்களை 2 தினங்களில் அனுப்பி ஆய்வுகள் மேற்கொள்ள சொல்லி உங்களிடத்திலும் நேரடியாக வந்து சந்திக்க சொல்கின்றோம்.
மின்வாரியத்தினுடைய அலுவலர்களை நேரில் சென்று ஆய்வுகளை செய்து மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரிலும் சந்தித்து அது குறித்து விரைவாக நடவடிக்கை எடுப்பதற்கு துறை அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்தார். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாடு முழுவதும் சீரான மின் விநியோகத்திற்காக ஏற்கனவே 393 துணை மின்நிலையங்களை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு 116 துணை மின்நிலையங்களுடைய பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. 64 துணை மின்நிலையங்களுடைய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக அனைத்து மாவட்டங்களிலும் குறிப்பாக 234 சட்டமன்ற தொகுதியிலும் தேவையான துணை மின்நிலையங்கள் துறையின் சார்பாக பெறப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு உறுப்பினர் சுட்டி காட்டியிருக்கின்ற அந்த பகுதியிலும் தேவையை கூடுதலாக ஏற்பட்டிருக்கின்ற மின்புலத்தை கவனத்திலே கொண்டு அரசு பரிசீலிக்கும். மாண்புமிகு பேரவைத் தலைவரே, ஏற்கனவே ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து என்னிடம் கடிதம் வழங்கி அது துறைக்கு அனுப்பப்பட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு இப்போ துறையினுடைய பரிசீலனை உள்ளது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன்.